பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 3, இறை வார்த்தை 13. மரத்தில் தொங்கவிடப்பட்டோர் சபிக்கப்பட்டோர் என்று எழுதியுள்ளவாறு நமக்காக கிறிஸ்து சாபத்துக்கு உள்ளாகி நம்மை சட்டத்தின் சாபத்தில் இருந்து மீட்டு கொண்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வந்திருக்கின்றோம். நமது கல்வாரி நாதரை நாடி வந்திருக்கக்கூடிய உங்களோடு அவர் கூட இருப்பாராக. இந்த நாளிலே நீங்கள் செய்த தவறுகள், பாவங்கள் எல்லாவற்றையும் ஒப்புக்கொடுத்து செபியுங்கள். ஏனென்றால் நாம் பெரிய வெள்ளிக்கிழமையை கொண்டாடுகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அந்த கெத்செமனே தோட்டத்தில் அவரை கைது செய்த நேரத்தில் இருந்து அவரை சிலுவையில் அறைந்த அந்த நேரம் வரை எவ்வளவு ஒரு வருத்தத்திற்குரிய ஒரு சூழ்நிலையாக மக்கள் நடுவில் இருந்திருக்கும். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்தில் எவ்வளவோ காரியங்கள் நடந்து கொண்டு இருக்கின்றன. மக்களுக்கு எதிராக கொடுமைகள் நடக்கின்றன. ஆனாலும் அதை நாம் கேள்விப்படக்கூடிய வேளையிலே நம் மனம் உடைந்து அழுது புலம்புகின்றோம். சில காரியங்களை மீடியாவில் பார்க்கக்கூடிய வேளையிலே நாம் உருக்குலைந்து போகின்றோம். பெண்களுக்கு எதிரான கொடுமை, அநேக மனிதர்களுக்கு எதிரான கொடுமை, சிறுபான்மை மக்களுக்கு எதிரான கொடுமை மற்றும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரான கொடுமை, ஏழை எளிய மக்களுக்கு எதிரான கொடுமையை பற்றி கேள்விப்படும் பொழுதும் அந்த நிகழ்ச்சிகளை பார்க்கும் பொழுதும் உண்மையிலே உள்ளமுடைந்து போகின்றோம். இவை எல்லாவற்றிற்கும் மேலான ஒரு காரியம் என்னவென்றால், நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவர்கள் சிலுவையில் அறைந்தது. அவர் இந்த உலகத்தில் செய்த காரியங்கள் எல்லாம் நன்மையான காரியம். யாருக்கும் தீமை செய்யவில்லை. தன்னை தேடி வந்த ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்தார். பாவத்தில் அகப்பட்ட அந்த பெண்ணை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று சொல்லி யூதர்கள் துரத்தி கொண்டு வரக்கூடிய வேளையிலே அவர்களுக்கோடு பேசி அவர்களிடம் சொன்னார், முதலில் உங்களில் எவன் பாவம் செய்யவில்லையோ அவன் முதலில் அவள் மீது கல்லை எறியட்டும் என்று சொல்லி அந்த சாவக்கூடிய தருணத்திலும் கூட அந்த சகோதரருடைய பாவத்தை மன்னித்து அவரை புனிதப்படுத்தி அனுப்பினார். கல்வாரி சிலுவையில் தொங்கிக் கொண்டு இருந்த பொழுது அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்ட ஒரு கள்வன், நீர் உமது வீட்டு விண்ணகத்திற்கு செல்லும் பொழுது நீர் என்னை நினைத்தருளும் என்று கேட்ட பொழுது, இந்த நேரத்திலே இப்பொழுதே நீ வான் வீட்டில் இருப்பார், பேரின்ப வீட்டில் இருப்பாய் என்று சொன்னாரே. அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தான் அவரை அவமானப்படுத்தி அவரை வெக்கமடைய செய்து அவரை அடித்து நொறுக்கி குத்து உயிராக இழுத்துச் சென்றார்கள். அவரை பாதுகாக்க அவரோடு கூட இருக்க அவர்களுடைய சீடர்கள் 12 பேரும் இல்லை. அவர்கள் தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர்கள் தன்னந்தனியாக விட்டுவிட்டு ஓடி போய்விட்டார்கள். பிரியமானவர்களே, இந்த நாளில் நாம் எப்படி இருக்கின்றோம் என்று நம்மை ஆய்ந்து அறிந்து பார்ப்போம். நாம் சீடர்களைப் போல என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மறுதலித்து அவரை நாம் விட்டுவிட்டு ஓடி செல்கிறோமா? இல்லது நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு பயணித்து தைரியத்தோடு நானும் என் ஆண்டவருக்காக நான் மரிப்பேன் என்கின்ற ஒரு நம்பிக்கையோடு செல்கின்றோமா என்பதை நாம் ஆய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் இந்த உலகம் பொல்லாப்பான உலகம். நீங்கள் நன்மையான காரியங்களை செய்யும் பொழுது நேர்மைக்கு துணை போகக்கூடிய வேளையிலே இந்த உலகம் உங்களை வெறுக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கே அந்த நிலைமை என்றால் உங்களுடைய நிலைமையும் என்னுடைய நிலைமையும் எப்படிப்பட்டதாக இருக்கும்? எனவேதான் நாம் பாவங்கள் செய்யக்கூடிய வேளையிலே, தவறுகள் செய்யக்கூடிய வேளையிலே மன்னிப்பு பெறாமல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தினால் கழுவப்படாமல் இந்த உலகத்தில் நாம் வாழக்கூடிய நேரத்திலே அவை சாபமாக மாறுகின்றது. எனவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காகவும் எனக்காகவும் சிலுவையில் எல்லா சாபங்களையும் சுமந்து தீர்த்தார். கிறிஸ்து சிலுவையில் சுமந்த சாபங்கள் பல வகை உண்டு. அந்த சாபங்களில் இருந்து நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சாபங்கள் மாறுகின்றன. அதைத்தான் இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே. கலாத்தியர் 3:13 சொல்லப்பட்டு இருக்கின்றதே, மரத்தில் தொங்கவிடப்பட்ட ஒவ்வொருவனும் சபிக்கப்பட்டவன் என்று. அவர் நமக்காக சபிக்கப்பட்டார். பாவம் அறியாத அவர் நமக்காக வேதனையுற்றார். அவர் நலிவுற்றார். அவர் மெலிந்து காணப்பட்டார். தன்னுடைய உடல் முழுவதும் கிழிக்கப்பட்ட சூழ்நிலையில் எலும்புகள் கூட வெளியிலே தெரிந்தனவாம். அவருடைய தோளில் சிலுவையை சுமந்த பொழுது அந்த இடத்தில் பெரும் காயம் இருந்ததாம். அந்த நாட்களிலே அவரை சிலுவையில் அறைந்த பொழுது அவருடைய கரங்களில் அந்த ஆணி குத்தி கிழிக்கும் பொழுது எவ்வளவு வேதனை அவர் அனுபவித்திருந்திருப்பார். பிரியமானவர்களே, இவை அனைத்தும் எதற்காக தெரியுமா? நீங்களும் நானும் சாபத்திற்கு கையளிக்கப்படக்கூடாது, சாபமாகி நாம் நரகத்திற்குள் கடந்து சென்று விடக் கூடாது என்கின்ற ஒரே ஒரு காரணத்தை தன்னுடைய கண்கள் முன்பாக வைத்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக சாபமானார். எனவே இந்த நாளிலே ஒருவேளை உங்களுடைய மூதாதையர்கள் செய்த சாபங்கள் உங்களை தொடர்ந்து வரலாம். நீங்கள் செய்த பாவங்களும் உங்களுக்கு சாபங்களாக வரலாம். இணைச்சட்டம் 28வது அதிகாரம் 15-45 வரை உள்ள இறை வசனங்களை வாசித்து பாருங்கள். இந்த நாட்களிலே சாபங்களை குறித்து சொல்லப்பட்டு இருக்கின்றது. அதில் எப்படிப்பட்ட பாவங்களை செய்து நீங்கள் சாபத்தில் விழுந்து இருக்கிறீர்கள் என்று உங்களை ஆய்ந்து அறிந்து பாருங்கள். ஏனென்றால் நீங்கள் இந்த நாளில் சாபத்தில் இருக்கிறீர்கள் என்றால் உடனடியாக மனம் மாறி நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து கல்வாரி நாதரோடு பயணிக்க வாருங்கள். உங்களுடைய பாவ சிலுவையை தூக்கி கொண்டு வாருங்கள். உண்மையிலே அவர் உங்களுடைய சாபங்களை எடுத்து மாற்றக்கூடியவராய் இருக்கின்றார். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, ஏசாயா 53வது அதிகாரம் 12வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. அவர் தம்மையே சாவுக்கு கையளித்தார், கொடியவர்கள் ஒருவராக கருதப்பட்டார், ஆயினும் பலரின் பாவத்தை சுமந்தார், கொடியோருக்காக பரிந்து பேசினார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக, கொடியவர்களாக இருக்கக்கூடிய நமக்காக அவர் பரிந்து பேசிக் கொண்டு இருக்கின்றார். தமக்காக அவர் தம்மையே பலியாக கொடுத்தார். எனவே இந்த நாளிலே அவரை நற்கருணையில் முகமுகமாய் பார்த்து கொண்டு இருக்கிறோமே, அவருடைய முள்முடியில் இருந்து சொட்ட சொட்ட ரத்தம் சிந்தி கொண்டு இருக்கின்றது. இரண்டு கரங்களில் இருந்தும் ஆணி தழும்புகளில் இருந்தும் ரத்தம் கொட்டி கொண்டு இருக்கின்ற சூழ்நிலை. எனவே இந்த நேரத்திலே நற்கருணை நாதர் மீது கண்களை பதிய வைத்து, அந்த கல்வாரி நாதர் மீது கண்களை பதிய வைத்தவரிடம் கேட்போம். இயேசுவே ஆண்டவரே, எங்களை மன்னியும் அப்பா, எங்களை ஏற்றுக்கொள்ளும் சுவாமி. ஆண்டவரே, இந்த நாளில் நாங்கள் கீழ்ப்படியாமல் அலைந்தோம், எங்களை துன்புறுத்தியவர்களை நாங்களும் துன்புறுத்தினோம், பழிக்கு பழி வாங்கினோம். இந்த நேரத்தில் எங்களோடு இரும் சுவாமி, எங்களை மீட்டு ரட்சித்தருளும் என்று சொல்லி கேட்பீர்களாம். பிரியமானவர்களே, இந்த நாளிலே சிலுவை பாதைகளில் நீங்கள் கலந்து கொண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம், நற்கருணை நாதரிடம் மன்றாடுங்கள். அந்த கல்வாரி நாதர் உங்களுக்காக அந்த சாபமான சிலுவையை சுமந்து கொண்டவர் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சாபங்களை அப்புறப்படுத்த போகின்றார். எனவே சில மணி துளிகள் என்னோடு இணைந்து நம்முடைய சாபம் போகும்படியாக அவரிடம் நாம் மன்றாடுவோமா? இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றியப்பா. இந்த காலை பொழுதிலே தகப்பனே, எங்களுக்காக கல்வாரி மேலில் நீர் அடித்து நொறுக்கப்பட்டு ஆண்டவரே, உம்முடைய சரீரம் முழுவதும் கிழிக்கப்பட்டு ரத்தம் சிந்தி எங்களை மீட்டு ரட்சித்து எங்களுடைய சாபங்களை கல்வாரி சிலுவையிலே நீர் சுமந்து தீர்த்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இதுவரை நாங்கள் செய்த பாவங்கள் போதும், எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சாபங்கள் போதும், எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கட்டுகள் போதும், எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் போதும், எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வேதனைகள் போதும். பாவத்திற்கு மேல் பாவம் செய்து உம்மை மீண்டும் மீண்டுமாய் சிலுவையில் அறைந்த தருணங்கள் போதும் தகப்பனே. இந்த நேரத்தில் முழுமையாய் எங்களை அர்ப்பணிக்கின்றோம், முழுமையாய் உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து செபிக்கின்றோம் தகப்பனே. உரோமியர் 5:19 சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஒரு மனிதரின் கீழ்ப்படியாமையால் பலர் பாவிகள் ஆனது போல் ஒருவரின் கீழ்ப்படிதலால் பலர் கடவுளுக்கு ஏற்புடையவர்கள் ஆனார்கள் என்று. ஆம் தகப்பனே, உமக்கு ஏற்புடப்பட்ட பிள்ளைகளாய் இந்த நாளிலே நாங்கள் இருக்க எங்களை பலப்படுத்தும் அப்பா. பலவீனங்களை எடுத்து மாற்றும், தூய ஆவியின் வல்லமையினால் நிரப்பும். உம்மோடு கல்வாரியில் பயணித்து எங்களுடைய பாவங்களை சிலுவையில் அறையக்கூடியவர்களாய் மாற வேண்டும் தகப்பனே. எங்களை ஆசீர்வதியும், பலப்படுத்தும், எங்களை ஏற்றுக்கொள்ளும். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கின்றார். இந்த நேரத்திலே அந்த கல்வாரி நாதரோடு நாம் பயணிப்போம், தொடர்ந்து மன்றாடுவோம். இப்பொழுது அவர் நம்முடைய சாபங்களை எடுத்து மாற்றும்படியாக நம்மை ஆசீர்வதிக்க போகின்றார். அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.